சந்தன தருக்களுடன் செண்பக பொழில்களவை சார்ந்துள்ள பொதியை ஒட்டி சதுராடி நடைபயிலும் கனியான தமிழுக்கு சரியான தாளமிட்டு தம் தமிதி தோம் தமிதி தம் தமிதி தோம் தமிதி என்ற தன்பொருணை நாதம் கேட்டு தாவி வரும் நடையழகில் அமைவான தாளம் இதில் தாவியதை எந்தன் பாட்டு உந்தனிரு பதங்களிலே வைக்கின்றேன், இந்த மனித குலம் உயர்ந்திட ஒரு வழியை காட்டு என்று தமிழையும் அன்னையையும் வணங்கி Gothai Events மூலமாக உலகெங்கும் கண்டு களித்துக் கொண்டிருக்கும் தமிழ் ரசிக பெருமக்களுக்கு 2026ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு, இது ராஜபாளையத்தில் ஆனந்தா கார்டன்ல நடக்கக்கூடிய Gothai Events பட்டிமன்றமா இல்ல மலேசியால நடக்கக்கூடிய ஆடியோ லான்ச்சான்னு அந்த அளவுக்கு கூட்டம் குறையாம இருக்குன்னா அது ராஜபாளையம் மண்ணை பெருமைதான் சாரும் என்று சொல்லிக்கொண்டு, எங்கள் நடுவராக இருக்கக்கூடிய ஜனநாயகரு,
ஏய், விஜய் கட்சியா? நாங்க எந்த கட்சி தெரியும்ல?
முகம் மலர்ச்சியாக இருக்கக்கூடிய ரசிகர் பெருமக்களே, ராஜபாளையம் மண்ணுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுமா? இவ்வளவு Pattimandram நடந்துகிட்டு இருக்கு, அந்த சிறப்பு சொன்னாங்களா பெண்கள் வந்து?
ஒரு வார்த்தை பேசுனீங்க.
ஒரு வார்த்தை பேசுனீங்களா? நடுவர் அவர்களே, 1950ஆம் ஆண்டு இந்தியா குடியரசு பெறுகிறது ஜனவரியில. இந்த குடியரசு ஆன உடனே மெட்ராஸ் ஸ்டேட்டினுடைய முதல் முதலமைச்சரானவர் இங்க ராஜபாளையத்தை சேர்ந்தவர் PS Kumaraswamy ராஜா. அவரை பெற்றெடுத்த மண் இந்த ராஜபாளையம் மண்.
அவர் படிச்ச அதே ஸ்கூல்ல தான் நான் படிச்சேன். ஆனா அவர் படிச்சார்.
நடுவர் அவர்களே, இமாலயம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இமாலய மலையை பத்தி நம்ம பெருமையா பேசுறோம். ஹிமாலய மலையை விட பழமையான மலை மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிறது இந்த ராஜபாளையம். கைத்தட்டுங்க, இங்க கைத்தட்ட சபரிமலை ஐயப்பனுக்கு கேட்கணும். மலை ஏறி இறங்குனா சபரிமலை.
இவ்வளவு நாளா தெரியாம போச்சேப்பான்றாங்க. இது தம்பி
பருத்திக்கு பேர் போன மண் இந்த ராஜபாளையம் மண். இங்க ராஜபாளையத்தில் தொழில் முனைவோர்கள் அதிகம். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகிற்கே தொழிலை மேலோக்கி காட்டிக் கொண்டிருக்கிறது இந்த ராஜபாளையம் மண். இந்த மண்ணெல்லாம் இதை பத்தி பேசாம நாங்க என்னமோ பெண்களை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க Ezhilarasi அக்காவும் கபிலா அக்காவும்.
இன்னும் அடுத்து வேற ஒரு அக்கா வர போறா.
அடுத்து வேற ஒரு அக்கா, இங்க திருச்சியில இருந்து அன்னலட்சுமி அக்கா.
இப்ப யாரு கேட்டா?
யாரு கேட்டா?
நடுவர் அவர்களே, இவங்க சொல்றாங்க, Ezhilarasi அக்கா, பிக் பாஸ் யார் தெரியுமா? ஆண்டாள் நாச்சியார். அக்கா, ஆண்டாளுக்கே பிக் பாஸ் யார் தெரியுமா? அரங்கநாதர் தான் பிக் பாஸ் ஆண்டாளுக்கே. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
தம்பிக்கு தெரியாதுங்கிறதுனால சொல்கிறேன். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து இருக்கிறாரு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் இருக்காங்க. ஆண்டாள் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருமணம் செஞ்சு போயிட்டார். என்னுடைய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர், என் ஒய்ஃப் ஒரு ஸ்ரீரங்கம். என் ஒய்ஃப் ஒரு ஸ்ரீரங்கம். ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துலேருந்து எங்கள் வீட்டம்மா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தால் ஆண்டாளம்மாக்கு 10 ஃபோக்கஸ் லைட் போட்டு ஜே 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 ஜேன்னு முன்னாடி போகுது. ரங்கமன்னார் ஒத்த ஃபோக்கஸ் லைட்டில் பின்னாடி மெதுவாக வந்துட்டு இருக்காரு. என் பொண்டாட்டி கண்ணீர் விட்டு அழுதுட்டா, எங்கள் ஊர் ரங்கமன்னாரை இப்படி பண்ணிட்டே கூட, நீ இந்த வீட்டோட மாப்பிள்ளையா வந்தால் அப்படித்தான் போச்சு.
நடுவர் இவர் நகைச்சுவையா பேசுறாருல்ல. சில நாட்களுக்கு முன்பு சென்னை லீலா பேலஸ் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி சென்னையில நடக்குது. அதுக்கு சிறப்பு விருந்தினரா நிறைய பேர் வந்தாங்க. தமிழ் திரை பிரபலங்கள்லாம் வந்தாங்க. அதுக்கு ஒருத்தர் வந்து பேசுறாரு. பேசும்பொழுது ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. நீங்க ஒரு சார்புடையவர் அப்படின்னு சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க, எப்படி அணுகுறீங்க அப்படின்ற கேள்வி. ஒரு செகண்ட் கூட தயக்கமே இல்லாம என்ன பதில் தெரியுமா சொல்றாரு? சேத்த வாரி என் மேல வீசி அள்ளும் பொழுது அதை முதல் கரை உங்கள் கை மீது தான் படுகிறது, அதுக்கப்புறம் தான் என் கை மீது வருகிறது. இங்க நடுநிலையா இருப்பது எது தெரியுமா? நடுவுல இருக்கிறது கிடையாது நடுநிலை. சரி எதுவோ அது பக்கம் நிற்பதுதான் நடுநிலை என்று துணிந்து சொன்னவர் Rangaraj Pandey நடுவர் அவையா அவர்கள்.
எனக்கே தெரியாதப்பா இந்த மேட்டர்லாம்.
ஆனா நீங்க இப்போ அவங்க பக்கம் சாஞ்சு பேசுறது ரொம்ப வருத்தமா இருக்கு. எழிலக்கா சொன்னாங்க, புத்திசாலி வந்து வீட்டில் தான் புத்திசாலித்தனமா பேசுறேன்னு நினைச்சேன், மேடையிலுமே இப்படிதான் பேசுறாங்க ஆண்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அவங்களுடைய டாக்டிக்ஸே நடுவர் அவர்களே. என்ன தெரியுமா, இந்த யானைக்கு முதல்ல இருந்தே அந்த சங்கிலி கட்டி சங்கிலி கட்டி நடக்க முடியாது, ஓட முடியாது, அங்கேயே தான் நிற்கணும்னு பழகி வச்சிருவான்ல அந்த பாகன். அந்த மாதிரி இந்த பெண்களுடைய டாக்டிக்ஸ் என்ன தெரியுமா? உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது. யாரு? அவர் ஜட்ஜாக இருப்பார் வீட்டில், உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது. அதே தான் நடுவருக்கும் போல.
ஏங்க, ஜட்ஜுக்கு வந்து கேஸ் தாங்க தெரியும், வீட்டில் அந்த கேஸே நாங்கள் தாங்க.
நடுவர் அவர்களே அவங்க சொன்னாங்க, புகுந்த வீட்டுக்கு வந்த உடனே நாங்கள் வந்து பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவோம்னு எழிலக்கா சொன்னாங்க. இவங்க எடுக்கிற முதல் பாடம் என்ன தெரியுமா? தனியா போலாம் வா, தனியா போலாம் வா, வர்றியா இல்லையா? ரெண்டாவது பாடம் என்ன தெரியுமா? அப்படியே புரட்டி பார்த்தீங்கன்னா, பொண்டாட்டி பேச்ச கேட்க மறுத்த அவ்வளவுதான். இந்த பாடம் தான் அவங்க வந்து எடுக்கிற பாடம். அவங்க கூட பரவாயில்ல, பாவம் Ezhilarasi அக்கா, ஒரு சீனியர் பேச்சாளரை விட்டுருவோம், மன்னிச்சிடலாம்.
மன்னிச்சிடலாம்.
முதல்ல பேசுனாங்க பாருங்க Kabila Visalatchi, அதுல வேற இவர் வேற எஸ்பிஐ சார் வந்து விசாலமான மனசுள்ளையோன்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப விசாலமா பேசிட்டாங்க. ஆண்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? எந்திரிக்கிறது சாப்பிடுறது ரிப்பீட், எந்திரிக்கிறது சாப்பிடுறது ரிப்பீட், எந்திரிக்கிறது சாப்பிடுறது ரிப்பீட்டா. அப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கோம்
ஒரு தடவை தான் சொன்னாங்க.
நாங்க? அப்படி எடுத்துப்போங்க நடுவர்கள், அப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? காலையில எழுந்து வேலைக்கு போற உங்களுக்கே அவ்வளோ, பெண்களுக்கே அவ்வளோ இருந்தா, மார்கழி மாசம் குளிரில் லுங்கியவே நைட்டி மாதிரி போட்டுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாம கோலத்தை போட்டுக்கிட்டு பொண்டாட்டிக்கு பெட் காஃபி கொடுத்துட்டு வீட்டில் வந்து நாங்கள் நீ சமைச்சா ஒரு நாள் நான் சமைக்கிறேன் ஒரு நாள்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனுக்கு வர ஒத்துக்கிட்டு அப்பப்போ சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டு பாத்திரத்தை கழுவிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு 10 மணிக்கு போனால் அங்கே மேனேஜர் போனால் லேடி அந்தம்மா கிட்ட சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து வேலையை செஞ்சுக்கிட்டு டீம்ல இருக்க எல்லா பெண்களையும் சமாளிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸும் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து இரவு சமையலும் செய்கின்ற ஆண்களுக்கு
லோகேஷை போல
எங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இவங்க சொல்றாங்க வீடு வாங்குற கனவை முதல்ல ஆரம்பிக்கிறது பெண்கள் தானா? உண்மையிலே கைத்தட்டுங்க, உண்மையிலே மனசார கைத்தட்டுங்க. வீடு வாங்குற கனவை ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. எங்க வீடு வாங்கணும்? சொந்த ஊர்ல ராஜபாளையம், இங்க வில்லிவாக்கம் ஆவடியும் OMRல வாங்கணுமா வீடு? யாரு? திரிஷாவும் சிம்புவும் ஆடு கொடுக்குறாங்கல்ல, அந்த வீட்டை தான் வாங்கணுமா? எங்கன்னு கேட்டால் 13வது மாடியில் வாங்கணுமா. 1 BHK தான். எவ்வளோன்னு கேட்டால் 2 கோடி தான். இந்த 2 கோடி எங்க வீடு வாங்குற கனவு உங்களுது. இஎம்ஐ யாருங்க கட்டுறது? ஆண்கள் தானே கட்டுறோம் இஎம்ஐ. சொத்து வாங்கினா பெண்கள் பேரை வாங்குற ஆண்கள். ஆனா கடன் வாங்கினா யார் பேர்லங்க வாங்குறாங்க? ஆண்கள் பேர்ல தாங்க கடன் வாங்குறாங்க.
ஏய், நீங்க தானேங்க பத்திரமாத்து தங்கம்,
பத்திரம் பார்த்து தங்கம்.
அடமானம் வச்சிடலாம்.
அந்த OMRல வீடு வாங்கிட்டு மழைக்கு வந்தா வெள்ளம், உள்ளவும் போக முடியாம வெளியிலவும் போக முடியாம அவஸ்தைப்படுறது சென்னை மக்களுக்கு தான் நடுவர் அவர்களே தெரியும். அப்பா பையன் உறவை பத்தி பேசினாங்க. எங்க அந்த பையன் வந்து வந்தாலும் வந்துட்டாரா, அவர் இருக்காரா வீட்டில் அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம் யார் நடுவர் அவர்களே?
அம்மா தான் போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து எல்லாத்தையும் உங்கள் அப்பன் அப்படி, உங்கள் அப்பன் இப்படி, உங்கள் அப்பனை மாதிரி அறிவு, உங்கள் அப்பனை மாதிரி வாய் பேசாத, உங்கள் அப்பனை மாதிரியே திமிரு, அப்படி பிள்ளைக்கு விஷத்தை கொடுத்து விதைச்சிருக்காங்க.
2 வயசு இருக்குங்க அந்த பையனுக்கு. அவன் பாட்டு விளையாடிட்டு இருப்பான். அப்பா வாடி, அப்பா வாடி, அப்பா வாடி அப்படின்னு சொல்ல வேண்டியது. வீட்டுக்கு வந்தா அந்த ஆள் ஏன்டா கேட்குற, அந்த ஆள்லாம் இப்படிதான்டா அப்படின்னு அந்த ஆள் அந்த ஆள் அந்த ஆளுன்னு காமெடி பீஸ் ஆக்கி வச்சிருக்காங்க ஆண்களை. இவங்களை ஹீரோ மாதிரியும் நம்மளை காமெடி பீஸ் மாதிரியும். அப்புறம் எப்படி அவன் மதிப்பான்? அந்த ஆள் இருக்காரா, அந்த ஆள் இருக்காரா, வீட்டில் இருக்காரா, வெளியே இருக்காரா? அந்த ஆள் இருந்தால் நான் வரமாட்டேன். ஏன்னா அவரை காமெடி பீஸ் ஆக்குறதே இந்த பெண்கள் தான் நடுவர் அவர்களே. கொத்தமல்லி கட்டு வாங்க தெரியுமா? மார்க்கெட்டுக்கு போயிருக்கீங்களா? முதல்ல பொங்கலுக்கு சாமான் செட்டு வாங்குறது யாருங்க? பெண்களா ஆண்களா? ஆண்கள் தான் நடுவர்கள் வாங்குறோம்.
நல்ல வேளை நீங்களே சொல்லிட்டீங்க, எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க, நம்ம எதுக்குப்பா பதில் சொல்லிக்கிட்டு.
இல்லை, எனக்கு என்ன டென்ஷன்னா, எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பா தான் கரும்பு வாங்க போவார். சின்ன வயசுலேருந்து நானும் பார்த்துருக்கேன். கரும்பு வாங்க போனால் அது எது நல்ல கரும்புன்னே தெரியாது நடுவர் அவர்களே, அவ்வளோ கஷ்டம். கரும்பு மஞ்சள், அந்த கரும்பு கூட ஒரு இலை கூட கீழே விழாமல் வாங்கிட்டு வரணுமா. அந்த சைக்கிளில் எடுத்துட்டு வந்துட்டா நாய் துரத்துதுங்க, நாய் துரத்துது, படாத பாடுபடுறோம்.
ம்.
மல்லிகை சாமான் லிஸ்ட்டை திட்டி திட்டி சொல்லுவாங்க. ஃபோனில் கொஞ்சம், பேப்பரில் கொஞ்சம், மண்டையில் கொஞ்சம் அங்கங்கே எழுதி நோட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கரெக்டாக வாங்கிட்டு போனால், இந்த பிராண்டில் உன்னை யார் வாங்க சொன்னா, அந்த கடையில் உன்னை யார் வாங்க சொன்னா, இவ்வளவு ஏன் உன்னை வாங்க சொன்னா, யார் வாங்க சொன்னா, எதுக்கு வாங்க சொன்னான்னு 1008 டார்ச்சரில் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி வச்சு, இப்படி நில்லு, தேங்காவை அப்படி உடைக்காத, இப்படின்னு பொங்கலுக்கு நாங்கள் படுற பாடு இருக்கே, அது எப்படி உங்களுக்கு புரியும் நடுவர் அவர்களே?
உங்களை தான் பங்கு வச்சிருக்காங்க போல.
நாங்கள் எல்லாத்துக்கும் சலிச்சுக்கிட்டு போகிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி உண்மை என்னன்னா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை,
அஃபீஷியலா.
அபிஷியலாக கல்யாணம் ஆகலை,
ஓ, அது வேற சொல்லுவேன்.
கல்யாணம் ஆகலை இன்னும். ஆனால் அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு, ஆன்கோயிங்கில் போயிட்டுருக்கு அந்த ப்ராசஸ்.
வாடி வா வா வா.
நடுவர் அவர்களே, நான் எப்படி பார்க்குறேன்னா, கல்யாணம் பண்ணுறது அப்படின்றது தேர்தலில் போட்டிடுற மாதிரி,
ம்.
சரிங்களா? இப்போ வீட்டில் பார்த்து நமக்கு பொண்ணு கட்டி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆளுங்கட்சி கூட கூட்டணி வைக்கிற மாதிரி,
ஆ.
சரிங்களா? இதே ரிலேட்டிவ் யாருன்னா பார்த்து நமக்கு கட்டி வச்சாங்க, அசல்ல பொண்ணு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்கட்சி கூட கூட்டணி வைக்கிற மாதிரி.
ம். ம்.
இதே நம்மளே லவ் மேரேஜ் பண்ணி போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, தேர்தலில் தனித்து போட்டிடுற மாதிரி.
டெபாசிட் கிடைக்குமா?
அதனால தான் 2026 தனித்து போட்டிடுற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு செல்வாக்கு தனித்து போட்டிட்டான்னு அதிகமாக இருக்கு போல, மலேசியா வரைக்கும் பேசுது.
ம்.
பொண்ணு பார்க்க போகும்போது என்னங்க சொல்றாங்க இவங்க? 4 பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டேன் 4 நாள்ல.
அது எப்படி அவங்க விவரமாக இருப்பாங்கல்ல.
என்ன தெரியுமா சொல்றாங்க? பொண்ணுக்கு அம்மா சொல்றாங்க, பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, நல்லா சம்பாதிக்குது, ஐடியில் வேலை செய்யுது, சரி, ஆனால் என்ன சமைக்க தெரியாது. சமைக்க தெரியலன்னா பரவாயில்ல, சாப்பிடவே தெரியல நடுவர் அவர்களே உங்களுக்கு.
ஏன் நீங்கள் சொல்ல வேண்டியதானே நான் நல்லா சமைப்பேன்னு?
எங்க சமைச்சு போட்டா பரவாயில்ல, மிட் நைட்ல 1 மணிக்கு பக்கத்து வீட்டுக்காரமா பிரியாணி கேட்குது அவங்க ஹஸ்பண்ட்டை. கார் எடுத்துட்டு இந்த ஆளு 1 மணிக்கு பிரியாணி வாங்கி கொடுக்க ஓடுறாரு நடுவர் அவர்களே. இந்த மாதிரி அக்கா போறேன்னா நாங்கள் தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு சமைக்க தெரிஞ்சால் அந்த பிரச்சனை இல்லைல்ல.
டெய்லியுமா சமைச்சிக்கிட்டு இருக்க முடியும். இவர் எப்படி கோத்து விடுறாரு பாருங்க நம்ம.
ஏங்க டெய்லி அவங்க சமைப்பாங்க, நீங்கள் சாப்பிடுவீங்க. ஒரு நாள் நீங்கள் சமைக்க மாட்டீங்களா?
அதுதான் நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கோம் நடுவர்கள். இருந்தாலும் அவங்க ஸ்விக்கி ஜொமோட்டோவில் ஆர்டர் பண்ணி இந்த டிஷ் தான் வேணும்னு கேட்குறாங்களே, நம்ம என்ன பண்ணுறது?
கற்றுக்கணும்
ஆர்டர் பண்ணுறதுக்கா?
சமைக்கிறது. ஆர்டர் பண்ணுறக்கா? அவங்க அப்படி ஆர்டர் பண்ணாங்கன்னா உங்கள் பர்ஸ் என்னத்துக்காகும்?
இவங்க சொன்னாங்க, அம்மாக்கள் செய்த சாதனைகளை எல்லாம் லிஸ்ட் போட்டு காட்டினாங்க நடுவர் அவர்களே.
அம்மா செய்த சாதனைகளா? No politics please.
சரி, தாய் செய்த சாதனைகள் எல்லாம் லிஸ்ட்டு போட்டு காட்டினாங்க. இப்போ ரீசெண்டாக தமிழக அரசினுடைய கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு விழா நடந்தது.
ம்
அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த விழாவில் ஒரு பெண் வந்து தன்னுடைய அப்பாவை மேடை ஏற்றி அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். அந்த கிளிப்பு ரொம்ப வைரலாக போச்சு, எல்லாரும் அழுதாங்க.
ம்
என்னன்னு கேட்டால், தன்னுடைய அப்பாவுக்கு தன்னுடைய முதல் மாத சம்பளத்தை மேடையில் கொடுத்து அழகு பார்க்க வேண்டும் என்று அந்த கவரை அப்படியே பிரிக்காம அப்பாட்ட கொடுத்தா நடுவர். அந்த பெண்ணை பார்த்து எல்லோரும் கண்கலங்கினார்கள். வாய் தடுமாறுது பேசுறதுக்கே. ஏன்னு கேட்டா, எல்லாரும் என்னை ஊக்குவித்தார்கள், படிக்க வச்சாங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. இருந்தாலும் என் அப்பா செய்தது போல எந்த ஒருத்தரும் தியாகம் செய்திருக்க முடியாது, எங்க அப்பா ஒரு ஹீரோ என்று கண்கலங்கினாள் அந்த பெண். இப்போ கணவனை பத்தி இவ்வளோ சொல்றீங்கல்ல, ஒரு ஆண் அழ மாட்டான் அவ்வளோ சீக்கிரம். பெண்கள் கதறி அழுது விடுவார்கள், எல்லாத்தையும் வெளியில சொல்லிடுவாங்க. ஒரு ஆண் அழ மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஒரு ஆண் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் அந்த கண்ணீருக்கு கனம் அதிகம் நடுவர் அவர்கள்.
ஏ அப்பா, பாதரசத்தோட பயங்கரமா இருக்கும் போல தெரியுது.
இந்த கனம் அதிகம். இப்போ மற்றவங்க சொல்றாங்க இல்லையா, ஒரு பெண் தாயாய் தமக்கையாய் தங்கையாய் தாரமாய் இருக்கிறாள் என்று, அவள் இன்னும் இன்னும் தாராளமாய் உலகில் இருக்கிறாள். அதற்கு காரணம் ஒரு ஆண் விட்டு கொடுத்து போவதனால் தான்.
ம்.
நடுவர்களே, ஒரு பாடல் வரி இருக்கு. அம்மாவோட பாசத்தை புரிஞ்சுக்க சில மாசம், அண்ணன் தம்பி பாசத்தை தெரிஞ்சுக்க சில வருஷம், சொந்தத்தோட பாசத்தை புரிஞ்சிக்க சில கஷ்டம், கூட்டாளி பாசத்தை தெரிஞ்சுக்க சில நஷ்டம். அவரவர் பாசத்தை அப்பப்போ புரிஞ்சுப்ப, ஆனா அப்பாவோட பாசத்தை நீ அப்பனாகி தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரி முடியும். நடுவர் அவர்களே, வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பவன் அப்பனடா, கோவத்துல பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. இதுதாங்க அப்பனுக்கு தெரியும். அவன் எல்லாத்துலயும் பின்னாடி தான், ஸ்கிரீன் பிளே பின்னாடி தான் இருப்பாரு. ஆனா முன்னோக்கி செல்பவர்கள் எல்லாம் பெண்களாக இருப்பார்கள். பின்னாடி இருந்து அழகு பார்ப்பவர்கள் ஆண்கள் மட்டும்தான். அதனாலதான் பின்னாடி இருக்கிற குரல் பிக் பாஸ் தான் ஆண்கள் என்று சொல்லி அந்த குரல் கனத்த குரல், அந்த குரல் தான் நம் இல்லங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் அமைதியாகவும் அன்பாகவும் பிக் பாஸாக ஆண்டு கொண்டிருக்கிறது இல்லங்களில் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்ப்பை பாராட்டிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.